மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது? கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகளில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌஹிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனேந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கேன். அந்த மணி அந்த வந்து வாங்கி எல்லாத்தையும் வழக்கறிஞருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கேன். அந்த மணி அந்த வந்து வாங்கி எல்லாத்தையும்.
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது? கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகளில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌஹிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனேந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி வந்துட்டு இருக்கான். அந்த மையம் அவர் வெளியில போயிட்டு மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. வழக்கறிஞர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. நான் மூர்த்தி வந்துட்டு இருக்கான். அந்த மையம் அவர் வெளியில போயிட்டு மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க.
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகளில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌஹிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி வந்துட்டு இருக்கான். அந்த மையம் அவர் வெளியில போயிட்டு மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. வழக்கறிஞர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. நான் மூர்த்தி வந்துட்டு இருக்கான். அந்த மையம் அவர் வெளியில போயிட்டு மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க.
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌகிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனேந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மணி அந்த வண்டியில போய் வாங்கி எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. வழக்கறிஞருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மணி அந்த வண்டியில போய் வாங்கி எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க.
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌகிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனேந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மணி அந்த வண்டியில போய் வாங்கி எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. வழக்கறிஞருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகளில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌஹிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி நான் வந்துட்டு தங்கமணி அவர் வந்து வழக்கறிஞர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. நான் மூர்த்தி நான் வந்துட்டு தங்கமணி அவர் வந்து.
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகளில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌஹிக் இருந்துள்ளார்.
இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனேந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மணி அவர் வந்து மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. வழக்கறிஞருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மணி அவர் வந்து மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க.
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌகிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனேந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மணி அவர் வந்து மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. வழக்கறிஞருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மணி அவர் வந்து மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க.
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது? கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகளில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌகிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மணி அவர் வந்து ஏற்கனவே வாங்கி எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. வழக்கறிஞருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மணி அவர் வந்து ஏற்கனவே வாங்கி எல்லாத்தையும் கொடுக்குறாங்க.
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது? கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகளில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌகிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி நான் வந்துட்டு அந்த மையம் வந்து வாங்கி எல்லாத்தையும்
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகளில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌகிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி நான் வந்துட்டு அந்த மையம் வந்து வாங்கி எல்லாத்தையும்
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகளில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌஹிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மையம் அவர் வந்து மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. வழக்கறிஞருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. நம்ம மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மையம் அவர் வந்து மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க.
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது? கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகளில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌஹிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மையம் அவர் வந்து மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. வழக்கறிஞருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. நம்ம மூர்த்தி நான் வந்துட்டு இருக்கான். அந்த மையம் அவர் வந்து மைக் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க.
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துராமன் இணைப்பில் இருக்கிறார். முத்துராமன், வணக்கம். இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடந்தது, கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய டிரைவர் மற்றும் கிளீனர்கள் சிசிடிவி காட்சிகளில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் டாடா சோலார் நிறுவனத்தில் இருந்து ராஜஸ்தான் நோக்கி கண்டெய்னர் லாரியில் சோலார் பேனல் அலுமினியங்கள் ஏற்றி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லாரியை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் அஸ்பாக் ஓட்டி வந்துள்ளார். அவருடன் உதவியாளர் தௌகிக் இருந்துள்ளார். இந்நிலையில் கோவில்பட்டி மாவட்டம் அருகே உள்ள சிவனந்தபுரம் சோதனை சாவடி அருகே வந்தபொழுது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் லாரி கட்டுப்பாடை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் என இருவரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அவ்வழியாக சம்பவ நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் பின்புறம் வராத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு செய்து விசாரணை செய்து மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரம் தான் ஆகிறது. நன்றி.
நான் மூர்த்தி, நான் வந்துட்டு இருக்கான். அந்த மணி அவர் வந்து பேட்டி மைக் எல்லாத்தையும் கொண்டு வராங்க. வழக்கறிஞர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. அந்த நான் மூர்த்தி, நான் வந்துட்டு இருக்கான். அந்த மணி அவர் வந்து பேட்டி மைக் எல்லாத்தையும் கொண்டு வராங்க.
மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தூத்துக்குடி சிவனைந்தபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்கள்.